ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக வந்து கெட் ரெடி வித் மீ பார்த்துருக்க மாட்டீங்க. இதுதான் வந்து இன்னைக்கு நம்ம ஸ்கூலுக்கு கட்டிட்டு போன சாரி. ஃபுல் வியூ தெரியலையோ? நல்லா இருக்கா? எப்படி இருக்கு சாரி? இந்த கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குல்ல? யாருக்கெல்லாம் இந்த கலர் காம்பினேஷன் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் ஸ்கூலுக்கு போய் விட்டு வந்தேன். எம்மா டெய்லி வந்து நம்ம வந்து கெட் ரெடி வித் மீ போடுவோம். இப்போ ரொம்ப நாள் ஆகிட்டு கெட் ரெடி வித் மீ போட முடியலை. ஏன்னா அங்கே வந்து ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா தான் வந்து நான் தூங்கி முழிப்பேன். எங்கள் அம்மா வந்து சாப்பாடு எனக்கு ரெடியாக வச்சுருப்பாங்க. ஸோ வந்து நான் கெட் ரெடி வித் மீலாம் எடுத்துகிட்டு போவேன், ஸ்டாண்டில் வச்சு மெதுவாக எடுத்துகிட்டு போவேன். பட் வந்து இப்போ வந்து என்ன பண்ண முடியலை அப்படின்னா, ஒரு மணி நேரத்துக்கு முன்னக்கூட்டியே முழிக்க வேண்டியிருக்கு, சமையல் எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. அப்புறம் வந்து ஒரு மேடம் வந்து டயட் வேறு பண்ணுறாங்களா, ஸோ அவங்களுக்கு டயட்டுக்கு வந்து டெய்லி ஒரு ஒரு காய்கறிகள் வந்து கொடுக்க வேண்டியிருக்கு. ஸோ என்னையையும் வந்து நீ டயட் ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கா. பட் நம்ம ஒரு ஒரு கிளாஸுக்கும் 50, 70, 60ன்னு பிள்ளைங்க வச்சுருக்கோம். நம்மளுக்கு வந்து அந்த டயட்டு வெறும் காய்களை மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்க முடியல. பட் ஃபாலோ பண்ணணும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ ஈவினிங் டைம் வந்து நம்ம வீட்டில் என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்களேன், என்ன பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படின்ட்டு. அப்பா கூட வந்து ஒரே விளையாட்டு தான்.
Damn, take it.
இங்கே பாருங்க, எதையாவது எடுத்து ஒளிச்சு கொண்டு வச்சுட்டு வருவாங்க, அவங்க போய் எடுத்துட்டு வராங்க.
Put over.
எப்போ ஒளிச்சு வைங்க. அங்கே பாருங்க, கையில டெலினா வாயில பாருங்க நண்பர்களே, ஒரு துணி வச்சிருக்காளா? அங்கே பாருங்க. அந்த துணியை வந்து இப்போ லைட்டாக கையில வந்து ஸ்மெல் பண்ண வச்சுட்டு அவங்க அங்கே கொண்டு போய் வச்சுட்டு வந்துருவாங்களாம். இவ போய் எடுத்துட்டு வருவாளாம் பார்த்துக்கோங்க. இங்க பாருங்கன்னா இப்போ பார்த்துட்டே இருங்க.
Smoke, smoke, go, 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 go.
ஆ ஆ ஆ பாத்தீங்களா பாத்தீங்களா?
Go, go, go.
ஏ டேமன் போய், டேமன் தான் போயிருக்கான், டெல்லி போக மாட்டேங்க.
ஆமா, டேம் போயிட்டான். டெலிஃபோன் இந்த வந்துட்டாரு, வந்துட்டாரு, எட்டு வந்துட்டாரு.
இங்க பாருங்க நண்பர்களே, வாயில பாருங்க. எப்ப நல்லா கூப்பிட்டு காமிங்கப்பா. நண்பர்களே இங்க பாருங்க, வாயில வந்து சூப்பரா எடுத்துட்டு வந்துட்டா பாருங்க.
அவன் அப்பிட்டா, அவன் அப்பிட்டா.
இங்க பாருங்க, டெலினா அப்பிட்டா. இந்த பாருங்க, டெலினா அப்பிட்டா. டெலினா வாயில வச்சிருக்கா பாரு. டெல்லி இங்க பாரு, டெல்லி டெல்லி இங்க பாரு.
ஸ்டெப்பனுக்கு போகணும்.
பாத்தீங்களா? என் லஞ்ச் பேக் மறைச்சுக்கிட்டு இருக்கு.
Smoke, Stephen, smoke, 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 smoke.
ஸ்மோக்கா?
Ah, smell, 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 smell.
smell சொல்லு.
அது ஆ.
பாத்தீங்களா? இந்த பிள்ளைகளோட நேரம் சரியா போயிருது நண்பர்களே. நம்மளுடைய சுவர் வால் எல்லாம் வந்து அந்த பெயிண்டிங் வந்து கொஞ்சம் உறிஞ்சிட்டு வருது. ஸோ வந்து இங்கே வந்து இந்த வீட்டுக்கு நாம் டைல்ஸ் வந்து ஒரு பாதி அளவுக்கு மேலே டைல்ஸ் ஒட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
Sit down, sit down, sit down, sit down, sit down. Damon, sit down, sit down, sit down.
உங்களுடைய ஐடியாக்கள் என்ன சொல்லுங்கள். ஏன்னா இங்கே வந்து கடற்கரை காற்று அதிகமாக, ஏற்கனவே உள்ள பழைய தரையை நம்ம ஆல்ட்ரேட் பண்ணி இது பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா?
Very good. Sit down. இங்க பாரு, பாரு, ரெடி. Sit down சொன்னா உட்காரு.
அதனால் அது வந்து சரியாக இல்லாமல் இருக்குது. அதுமாதிரி இங்கேயும் பாருங்கள், நிறைய வந்து கீழே மட்டும் எல்லா பெயிண்ட்ஸும் உரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ அதில் வந்து கல் வந்து வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இப்போ கீழே கல் தானே ஒட்டலாம்னு ஐடியா? ஆமாம், அடுத்து வந்து இங்கே வந்து கல் ஒட்டலாம் அப்படின்னு பார்க்கோம்.
Sit down, sit down, sit down.
work out ஆகுமா, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லுங்கள்.
Daman, sit down.
டேம் கீழ்ப்படிய மாட்டேங்கான் பாரு.
கீழ்ப்படிய மாட்டேங்கானா?
Sit down, sit down.
யாரு தான் கீழ்ப்படிகிறா?
Damn, sit down. அது ரெண்டு உட்காந்து.
போச்சு போச்சு. டேம் தானே நல்ல பிள்ளை.
டேம் தான் நல்ல.
டேம் நீ தானே நல்ல பிள்ளை.
Sit down, sit down Damn. Sit sit.
போச்சு. ஐயையோ ஐயையோ, பேச்சு கேட்க மாட்டேங்கானே. டேம் குட்டா
இங்க பாரு, அவன் டேம் கிடையாது.
டெலி பிள்ளை.
Ready, sit down. Very good.
Daily வந்து பண்டம் கொடுக்க ஆரம்பிச்ச உடனே நல்ல பிள்ளை மாதிரி ஆயிட்டா.
Step and sit down.
ஸ்டெஃபனை பாருங்க வரேன்.
Step and sit down.
Step குட்டி
Sit down. உட்காந்து. Dam, sit down. Dam, sit down.
டேமுக்கு கிடையாதுப்பா, கொடுக்காதீங்கப்பா.
Dam, sit down.
ஆமாம், அவன் straight down ஆகிற வரைக்கும் அவனுக்கு கொடுக்காதீங்க.
Step
ஆமாம், டேமுக்கு கொடுக்காதீங்க, உட்கார மாட்டேக்கா.
Dam, sit down. Sit down.
ஆமாம், சொல் பேச்சு கேட்க மாட்டேக்கா.
Dam, sit down தெரியா?
சொல் பேச்சு கேட்காத பிள்ளைகளுக்கு எதுவுமே கிடையாது.
தடியா, sit down.
ஆமாம்,
Sit down. Sit down. Very good, very good. Sit down. Sit, sit. Sit, sit.
no no, அவன் சிட்டு ஆக மாட்டேக்கான். நீல வலுக்கட்டாயமா உட்கார வச்சுக்க.
Ready, sit down.
ஐயையோ பாரேன்,
தடியா. Sit, sit. Very good, very good.
எவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் சிட் ஆயிருக்கான்.
Sit, sit. Step வந்து நல்ல பையன். Step and
டெல்லினா வீடியோல எவ்வளோ ஒல்லிய சின்ன பிள்ளைய தெரியுறா.
step and up. Down, up, down, sit down, sit down, sit down, sit down, sit down.
Evening time வந்து இவங்களை பார்த்தாலே மனசுக்கு வந்து ஒரு நிறைவாக இருக்கு நண்பர்களே.
Very good.
நல்ல பாசமாக ஓடி வருங்க. அதனால இவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் விளையாண்டுக்கிறது.
Ready, sit down.
நண்பர்களே, ரோல் அப்படின்னு சொன்னோடனே டெல்லினா ரோல் பண்ணுவாளாம், சுத்துவாளாம் பாருங்க.
உட்காரு, sit down, sit down. Ready, roll, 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 roll,
இதான் ரோலாம் பார்த்துக்கோங்க நண்பர்களே. கீழே படுத்துட்டாளா? ஏ நல்லா ரோல் பண்ண சொல்லுங்க. அப்படி படுத்துட்டா. ரோல்னா இப்படி எந்திக்கவே மாட்டாளாம். இனிமே அவர் எந்திக்க சொல்ற வரைக்கும் இப்படியே தான் படுத்து கிடப்பாளாங்க பாருங்க. எப்படி பார்த்தீங்களா எவ்வளோ அழகா வந்து நல்லா பழக்கி வச்சிருக்காங்க.
roll, roll, roll.
Delhi roll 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 roll. அவன் வந்து பரவாயில்ல கட்லெட்டு ரோல் வாங்கி தாங்கன்னு கேட்க போறான். அங்க பாரு பாரு ஸ்டெஃபன் குட்டி எப்படி அப்புது.
Step and sit down, sit down. Ready, up. Very good. Ready, roll, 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 roll.
இனிமை நிறைந்த உலகம் இருக்கு, இனி உனக்கு கவலை எதுக்கு?
Ready, roll, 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 roll.
Lovely டேமு டேம் குட்டா
ஏன் அவனுக்கு அடி.
தங்க பிள்ளை சொல்லு என்னம்மா உனக்கு தர மாட்டேங்காங்களாம்மா? உனக்கு தர மாட்டேங்காங்களாம்மா? வாங்கிக்க வா வா, ஒடியா ஒடியா டேம்மா இங்க வா. இப்போ வந்து நம்ம கிச்சனுக்குள்ள வந்திருக்கோம். கிச்சனுக்குள்ள வந்து ஈவினிங் டின்னர் வந்து செய்யறதுக்காக நாம் உள்ளே வந்திருக்கின்றோம். எதற்கடா கிச்சனுக்குள் இந்த நெத்தி சுட்டியும் எதுவும் என்று நினைக்கின்றீர்களா? இது ஒரு ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக நான் போட்டேன், இனி எடுக்கல. எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேவா?
நண்பர்களே, இது வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு சாப்பிட்றதுக்காக கிண்டி கொடுத்த அவல் களின்னு சொல்லலாம், பாயாசம்னு சொல்லலாம், பொங்கல்னு சொல்லலாம். இதில் என்னெல்லாம் போட்டிருக்கோம் அப்படின்னா, நம்ம கொஞ்சம் நெய் எடுத்து அதில் வந்து முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு எல்லாம் போட்டு அப்படியே நல்லா ரோஸ்டட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கீ ஊற்றி அதிலேயே நல்லா ரோஸ்டட் பண்ணிவிட்டு அப்படியே அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பால் ஊற்றி அதுக்கப்புறம் அவல் போட்டு நனைய வச்சு அவல் போட்டு செஞ்சுருக்கேன் நண்பர்களே. சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இந்தா உனக்கு கோழிக்கறி.
கோழிக்கறியா?
ஆமாம், 2 கிலோ. இது ஒரு முழு கோழி எடுத்து வெட்டியாச்சு.
சரி, ஆட்டம் 2.25 கிலோவா?
2.25 கிலோ இருந்துச்சு. பால் பாக்கெட்டு, தயிர் பாக்கெட்டு, இதில் பம்கின் நான் டேமு பிள்ளைகளுக்கு
சரி, கையில் என்னது? கையில் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிய? ஆ, I am pumpkin pumpkin, I am Kani Kani, oh my pumpkin pumpkin, hello Kani பனி கனி பனி. கரெக்டா பாப்பா பாட்டு?
பண்ணிங்கிறது கரெக்டு தான்.
பாப்பா கரெக்டா பம்கின் பம்கின் ஒரு பாட்டு இருந்துச்சுல, ஹலோ பம்கின் பம்கின் ஹலோ கனி.
அதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் தேங்காய் உள்ளே இருக்கு.
சரி காட்டுங்க, என்னென்ன ஜாமான் வாங்கியிருக்கீங்க காட்டுங்க, காட்டுங்க, எடுத்து காட்டுங்க, எடுத்து காட்டுங்க, எடுத்து காட்டுங்க.
எடுத்து காட்டினா கீழே விழுந்துரும்.
நான் ஏன் என்னுடைய ஃபேஸை காட்டவில்லை என்றால் இவ்வளவு நேரம் பாப்பா என்னை கிண்டல் பண்ணிட்டே இருக்கா. எப்ப அங்கே பார்ப்பேன் அந்த லூஸை என்ன பண்ணிட்டு இருக்குன்ட்டு. நெத்திச்சுடி வச்சா லூஸா நண்பர்களே? நெத்திச்சுடிலாம் நெக்லஸ்லாம் போட்டால் நான் வந்து ஒரு இது இப்போ வந்து நீங்கள் பார்ப்பீங்க கொஞ்ச நேரத்தில். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் ஹா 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 அப்படின்ட்டு. சரி, எங்கள் வீட்டுக்காரர் வந்து சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இவ வந்து நைட்டுக்கு வந்து இப்போ வந்து ஒரு ஷார்ட்டாக ஒரு அவல் பாயாசம் மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கேன். இனிமே வந்து நைட்டுக்கு வந்து ஒரு டயட் ஃபுட் வந்து நம்ம போலி டயட்டுங்கம்ல, அந்த டயட் வந்து சிக்கனில் வந்து செய்ய போகிறோம். நாளைக்கு வந்து எங்களுக்கு ஸ்கூலில் கொண்டுட்டு போகிறதுக்கு இந்த டயட் தான், இந்த சிக்கன் தான் யூஸ் பண்ண போகிறோம்.
நல்லா தானே இருக்கு.
ஓகேவா? என்ன செய்கிறேன் அப்படின்னு பாருங்கள். எனக்கும் உனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடங்கி முதுமை வரைக்கும், எனக்கும் உனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடங்கி முதுமை வரை விலகாத சொந்தமானது, தெய்வம் முடி போட்ட பந்தமானது. செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி காதலனை தேடி வந்தாள், கண்ணில் வண்ணமை எழுதி மார்பின் மீது கண்மயங்கி சாய்ந்திடத்தான், மேனி எங்கும் காவிரி போல் பாய்ந்திடத்தான், கை தொடும் மேனி எங்கும் காவிரி பாய்ந்திடத்தான் அப்படின்னு வந்து செம்மையாக ரீல்ஸ் பண்ண நண்பர்களே, ஹாப்பியாக இருந்துச்சு. நான் வந்து நாளைக்கு வந்து சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன், சரியா? அதனால் அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னெல்லாம் நம்மளுக்கு தேவை பிரியாணி செய்வதற்கு? பல்லாரி, இஞ்சி, லெமன், அதுக்கப்புறம் வந்து பால் எடுக்கிறதுக்கு தேங்காய். தேங்காய் பாருங்க, குட்டி தேங்காயை வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தயிர், பால் இதெல்லாமே வாங்கிட்டு வர சொன்னேன். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜ் டூர் ஒரு நாள் போடுவோம், சரியா? நம்ம ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரிட்ஜில் வந்து ஃபுல்லாக ஓரளவு ஸ்டாக் இருக்குது.
சரியா? இந்த இருக்குல்ல பால், தயிர் எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தீங்களா என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம டேம் டெலினா இருக்காங்க பார்த்தீங்களா, டேம் டெலினா அவங்களுக்கு தேவையான ஃப்ரோசன் ஃபுட்ஸ் வந்து இதில் வந்து இருக்குது. இது நம்மளுக்கு தேவையான சிக்கன் வந்து ஒரு முழு கோழி 2.25 கிலோ முழு கோழி எடுத்து அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கொண்டு வந்து வச்சுருக்காங்க. நாளைக்கு செம்மையான நீங்கள் வந்து பிரியாணி வீடியோ வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க, ஓகேவா? சரி, அப்படியே வந்துட்டீங்களேம்மா, ஃப்ரிட்ஜே காட்டிடுங்க, Fridge tour அப்படிங்கிங்களா? சரி, இப்போ வந்து ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்கோ அப்படியே வந்து நான் காட்டியிருக்கேன். இதில் வந்து எந்த விதமான ஆல்ட்ரேஷன்ஸ் மீன்ஸ் நல்லா தொடச்சி நீட்டாக வச்சு காட்டுற மாதிரி காட்டலை. ஏன்னா நம்ம அடிக்கடி எடுக்கும்போது இப்படி தான் இருக்கும், ரொம்ப க்ளீனாலாம் இருக்காது. ஸோ அதை அப்படியே உங்களுக்கு வந்து நான் காட்ட போகிறேன். சரியா? இது வந்து கிளாஸு டைப்பில் உள்ள பார்த்தீங்களா, ஃப்ரிட்ஜ் இருக்கிறதே தெரில. அங்கே உள்ள திங்ஸ் எல்லாமே தெரியுது பாருங்கள். கிச்சனில் ஆப்போசிட் சைடில் கிடக்கிறதெல்லாம் கொச்சா பச்சான்னு அப்படியே கிடக்கு. இனிமேல் தான் வந்து வேலை பார்க்கணும். சரி, இப்போ வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? பார்த்தீங்களா ஃப்ரிட்ஜில் வந்து என்ன கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நான் வந்து இதை வந்து கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து எடுத்து காமிக்கிறேன். சரியா? நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் எப்படி என்னெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே எப்படி போட்டு வச்சுருப்பீங்க அப்படி சொல்லி சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நாட்டுக்கோழி முட்டை இருக்குது. அதுக்கப்புறம் பால், தயிர் எப்பவும் கிடக்கும். இங்கே பாருங்கள், எலுமிச்சம்பழம் எடுத்து யூஸே பண்ணாமல் தூரையும் தூக்கி போடாமல் அப்படியே கிடக்கு. அதே மாதிரி தேங்காயை பாருங்கள், தேங்காய் வந்து அப்படியே காஞ்சிட்டுனா ரஃப் ஆகிட்டுனா அதையும் அப்படியே போட்டுதோம். பால் எடுத்து தலைக்கு தேய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சீஸ் வந்து கிடக்குது. அப்புறம் காஃபி குடிக்கிற டம்ளரு, வெறும் கவரு, அதுக்கப்புறம் ஆரஞ்சு பழம், தேங்காய் தான், காஞ்ச தேங்காய் தான் பார்த்துக்கோங்க, நிறைய கிடக்குது. அதுக்கப்புறம் ரதியம்மாவுக்கு எப்போவுமே வந்து பூ கட்டி வச்சுருப்பேன். இதில் வந்து மல்லிகைப்பூ இருக்குது, இதில் கனகாமரம் இருக்குது. அதுக்கப்புறம் நன்னாரி பாட்டில், கீழே வந்து அதுக்குள்ளே கவருக்குள்ளே மசாலா ஜாமான்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா திராட்சை பழம். சரியா? அதில் வந்து பாக்ஸஸ் வந்து நிறைய வச்சு வாங்கி இது பண்ணணும். அதுக்கப்புறம் தக்காளி வந்து இருக்குது. சரியா? பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ரெடிமேட் சப்பாத்தி இருக்கு இல்லையா, அது வந்து இருக்குது. அதுக்கப்புறம் ஆரஞ்சு ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படின்ட்டு மொத்தமாக வந்து ஆரஞ்சு வந்து ஒரு 5 kgs 10 kgs வந்து அப்பா வந்து வாங்கி போட்டுருவாங்க திராட்சை அதுவும். ஏன்னா பாப்பா வந்து டயட் மெயின்டைன் பண்ணுறா இல்லையா, ஸோ அவளுக்காக நானும் எனக்கும் போட்டு தருவாங்க காலையில் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது. என்ன அப்படியே கிடக்கு நண்பர்களே, டீ போட்டு குடிச்ச அப்புறம் அப்படியே வந்து கிடக்குது. ஸோ இப்போ வந்து எல்லாத்தையும் நான் வந்து ஒதுங்க வச்சுட்டு, சரியா ஒதுங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் காலையில் வச்சா ரசம் இருக்குது பார்த்துக்கோங்க. நான் காலையில் வந்து என்ன வச்சுட்டு போனேன் அப்படின்னா ரசம் வச்சு நல்லா கோஸ் கூட்டு தேங்காய் சீரகம்லாம் போட்டு கோஸ் கூட்டு வச்சு அதில் 2 முட்டை ஆட் பண்ணி செம்மையாக இருந்துச்சு கூட்டு.
அதுக்கப்புறம் வந்து அவளுக்கு வந்து முட்டை அவிச்சு போட்டிருந்தேன். இதுதான் வந்து காலையில் வந்து இன்றைக்கி நாங்கள் ஸ்கூலுக்கு கொண்டுட்டு போனது. ஸோ இப்போ வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்காங்க இல்லையா? ஸோ சிக்கனை வந்து கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வசக்கி கொஞ்சம் ரசமும் சாதமும் இருக்குது, அதை வச்சு சாப்பிட போகிறோம். ஓகேவா? இது வந்து பம்கின். பம்கின் வந்து எதுக்கு அப்படின்னா டேமுக்கு வந்து சமைக்கிறதுக்காக பம்கின் வாங்கிட்டு வந்திருக்காங்களாம். டேம் டெலினா வந்து பம்கின் நல்லா சாப்பிடுவாங்க போல், அதுக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஓவரால் அப்படியே காட்டுறேன். அப்படியே போட்டது போட்ட மணிக்கே கிடக்கு. போகும்போது காலையில் போகும்போது போட்டு பேசி இப்போ மள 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 மளன்னு வேலையெல்லாம் பார்த்து நம்ம பாத்திரத்தில் வந்து என்ன பண்ண போகிறோம், விளக்கி வச்சு நரைச்சி பார்க்க போகிறோம். ஓகேவா? பாய்ப்பா, நான் வேலையை பார்க்க போகிறேன்ப்பா.